என் அன்பு பிள்ளையே, நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. உன் அம்மா நான் எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன். நீ வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளியாகிய இரு நாட்களில் என்னை நினைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ வாரத்தில் ஒரு நாள் எளியோர்கள் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என மனதில் உறுதி செய்து கொள் என் தங்கமே. அப்போதுதான் உன்னாலும் ஒருவருக்கு உதவ முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கும். வீட்டில் காலை மாலை என இரு வேளையும் விளக்கேற்றி சாம்பிராணி தூபம் போடும் பழக்கத்தை உருவாக்கிக் கொள் என் தங்கமே. அதனால் நீ மன நிம்மதியையும் புத்துணர்ச்சியையும் பெறுவாய். நான் எப்போதும் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதனை மறந்துவிடாதே என் பிள்ளையே. நான் உன் வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்த காத்துக் கொண்டிருக்கிறேன். இனி நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய் என் செல்லமே. உன் மனம் முழுவதும் உள்ள வலிகளை நான் அறிவேன். இது தெய்வ வாக்கு என நம்பினால் உனக்குள் புது நம்பிக்கை பிறக்கும். இதுவரை நடந்ததையெல்லாம் போகட்டும் என விட்டுவிடு. இனி நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என உறுதியாக நம்பு. நீ எப்போதும் பயத்துடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் ஒரு பயனுமில்லை. முதலில் உனக்குள் மன தைரியத்தை வளர்த்துக்கொள். தேவையற்ற பேச்சுக்களை நீ ஒருபோதும் பேசாதே. தேவையற்ற செயல்களையும் நீ எதற்காகவும் செய்யாதே. நல்லதையே பேசு, நல்லதையே செய், நல்லதே நடக்கும். பக்தி பாடல்களை பூஜை செய்யும் நேரங்களில் கொஞ்ச நேரமாவது ஒலிக்கச் செய். அப்போது உன் சிந்தனைகள் ஒரு நிலைப்படும். இன்றிலிருந்து சேமிக்கும் பழக்கத்தை நீ வளர்த்துக்கொள். ஒரு சேமிப்பு உண்டியலை வைத்து அதில் உன்னால் முடிந்த பணத்தை தொடர்ந்து சேமித்து வைத்துக்கொள். அது உனக்கு தக்க தருணத்தில் யாருடைய உதவியையும் நாடாமல் உன் செலவுகளை எதிர்கொள்ள உதவும். உன் பூஜை அறையில் மஞ்சள், குங்குமம், திருநீறு ஆகியவற்றை நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். சாம்பிராணி, கற்பூரம் ஆகியவற்றையும் நிறைவாக வைத்துக்கொள். நீ செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சிறிது வேப்பிலை மற்றும் மாவிலையை கொண்டு உன் வாசலில் தோரணமாக கட்டி தொங்கவிடு. மஞ்சள் கலந்த நீரினை வீடு முழுவதுமாக தெளித்துவிடு. இனி இதை உன் தொடர் பழக்கமாக்கிக் கொள். பூஜை அறையில் ஜவ்வாது, பன்னீர், பச்சை கற்பூரம் போன்றவற்றை பயன்படுத்த பழகு. வாசனை நிறைந்த இடத்தில்தான் அனைத்து நேர்மறை சக்திகளும் வாசம் செய்யும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. பக்தி என்பது நல்ல எண்ணங்களையும் பிறருக்கு உதவும் மனப்பான்மையையும் உனக்கு பழக்கப்படுத்தும். உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை கொடுக்கலாம். ஆனால் அதனை ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளாதே. பல தடைகளை தாண்டித்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதை உணர்ந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் எண்ணப்படியேதான் அமையப் போகிறது. ஆகையால் உன் எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்துக்கொள். காலங்கள் மாறலாம், காட்சிகளும் மாறலாம். ஒருபோதும் உன் லட்சியத்திலிருந்து நீ மாறிவிடாதே என் செல்லமே. தொடர்ந்து உழைப்பவர்களுக்கு வெற்றி என்றுமே அவர்கள் தொட்டுவிடும் தூரத்தில்தான் இருக்கிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உனக்காக நான் நடத்தி கொடுப்பேன். உன் பாரத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு இரு.
யாராவது உன்னை ஒதுக்கிவிட்டால் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே. இருப்பவர்கள் இருக்கட்டும், போகிறவர்கள் போகட்டும் என விட்டுவிடு. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கின்றேன் என நம்பிக்கை கொள். மற்றவர்கள் உன்னை ஒதுக்கி வைப்பதால் உனக்கு ஒரு நஷ்டமும் வந்துவிடப் போவதில்லை. உன்னிடம் பேசக்கூட அவர்களுக்கு தகுதி இல்லை என நீ உணர்ந்து கொள். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நல்லது நடந்தால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு, தீமை நடந்தால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை நீ உணர்ந்து கொள். அதுதான் மிகப்பெரிய உண்மை. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னிடம் இல்லாதவற்றை பற்றியும் உன்னை விட்டு போனவர்களை பற்றியும் நினைத்து கவலை கொள்ளாதே. யாராவது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தினால் அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிடு. நடப்பது நடக்கட்டும் என்று நீ நிம்மதியாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் என வாழ பழகு. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நல்ல சிந்தனையை மட்டும் உன் செயலில் காட்டும்படி பார்த்துக்கொள். வாழ்க்கை ஒரு நல்ல அனுபவ பாடம் என நீ உணர்ந்து கொள். இதில் ஒவ்வொருவருக்கும் பல வித்தியாசமான பாடம், அவ்வளவுதான். நேற்று, இன்று, நாளையே என ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசங்களை நீ காண்பாய். அவை அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடு இருக்கும்படி உன்னை பார்த்துக்கொள். நான் எப்பொழுதும் நிழலாக உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் பல நேரங்களில் நீதான் அதை உணர மறுக்கிறாய். உனக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அதை நான் பார்த்துக் கொள்வேன் என என்னிடம் உன் பாரத்தை ஒப்படைக்க கற்றுக்கொள். ஒரு நொடியில் அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். மிகப்பெரிய வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது என் தங்கமே. அதனை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. வாழ்க்கையில் பிரச்சனைகளை நீ எதிர்கொள்ளும் போது உன்னுடைய கடந்த கால கர்மத்தின் கணக்குகளும் எதிர்மறையான வினை பயன்களும் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். மற்றவர்களை மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்யாதே. முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். இந்த உலகம் ஒரு விசாலமான நாடக மேடை. அதில் நல்லவராக வாழ்வதும் தீயவராக வாழ்வதும் அவரவர் கைகளில்தான் இருக்கிறது. நீ செய்கின்ற நல்ல செயல்கள் உனக்கு நன்மையை தரும். நீ செய்கின்ற தீய செயல்கள் உனக்கு துன்பத்தையே தரும். உனக்கு எது வேண்டும் என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என் தங்கமே. உன்னை நல்வழிப்படுத்தவே நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. நீ என்னை ஒரு முறை நினைத்தாலே நான் 1000 முறை நினைத்ததாக எடுத்துக்கொண்டு உனக்கு என் அருள் மழையை பொழிவேன் என் தங்கமே. உன் உறவுகளிடமிருந்து நீ விலகியிருந்தால் கவலைப்படாதே. அவர்களை விட பல மடங்கு உயர்ந்து கொண்டிருக்கிறாய் என தன்னம்பிக்கையுடன் இரு. நீ தேவையில்லாத விஷயத்தை நினைத்து குழம்பி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன் என மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர் மத்தியிலும் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற என் குழந்தையே, உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாள்தோறும் பிரச்சனைகள், சிக்கல்கள், குடும்பத்தில் நிராகரிப்புகள் இவற்றையெல்லாம் என்றைக்கு தீர்த்து வைப்பாய் என நீ என்னை பார்த்து ஓசையின்றி உள்ளத்தால் அழும்போது நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன் என் தங்கமே.
உன் வேண்டுதல்களை நான் கேட்டும் கேட்காதது போல் எப்படி இருப்பேன்? என் செல்ல குழந்தையே, உன்னை மறந்துவிட்டு நான் யாருக்கு அருள் புரியப் போகிறேன்? என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தில் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். நீ எப்போதும் சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. இனி உனது தட்டு எப்போதும் நிரம்பியே இருக்கும். என்னை பற்றியும் என் லீலைகளைப் பற்றியும் உன் காதுகளால் கேள்விப்பட்ட பிறகுதானே என் மீது உனக்கு பக்தி பிறந்திருக்கிறது. நீ செல்லும் இடமெல்லாம் என்றும் நான் நிழலாக வருவேன். உன் மன வேதனைகள் இன்றோடு உன்னை விட்டு மறையப் போகிறது என் தங்கமே. உன் வாழ்க்கை உன் விருப்பம் போல் மாறப்போகிறது. நான் உன்னை அனைத்திலும் வெற்றியடைய வைப்பேன். எப்போதும் உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். சில உறவுகள் நிரந்தரமாக வேண்டும் என நினைப்பது தவறு என் குழந்தையே. இந்த மானுட பிறப்பில் யாரும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நானே உனக்கு என்றும் நிரந்தரம் என்பதை உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலைகளிலும் கவலை வேண்டாம். எப்போதும் உன்னை நான் பாதுகாப்பேன். இனி உன் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கத் தொடங்கும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். நடப்பதெல்லாம் நம் நன்மைக்குத்தான் என நினைப்பது மட்டுமே உன் வேலை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்க வைப்பதுதான் இனி என் வேலை. இனி நீ எதற்குமே கலங்காதே. ஏன் நீ துன்பம் கொள்கிறாய்? நீ எப்போதும் துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் உன் ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கு துணையாக வருவேன். நீ சந்திக்கின்ற தோல்விகளெல்லாம் தோல்வி என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் அருகில் எப்போதும் நான் இருக்கின்றேன். என்னை முழுமையாக நம்பு என் தங்கமே. உன் சோதனை காலம் இன்றோடு முடிந்தது. உன் வேதனைகள் இன்றோடு தீர்ந்தது. இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனையே. உன் வாழ்க்கை புதுப்பொலிவுடன் நந்தவனம் போல மாறப்போகிறது. சந்தோஷம் கொள் என் செல்ல பிள்ளையே. நீ நிறைய வாழ்த்துக்களை பெறப்போகிறாய். மாற்றம் நிறைந்த இந்த உலகில் மாறாதது அன்பு நிறைந்த மனம் மட்டுமே. எல்லாவற்றிற்கும் உனக்கு பதில் கிடைக்கும். சற்று பொறுமையாக இரு என் அன்பு குழந்தையே. உனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை ஒருபோதும் உனக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்ற போது அந்த எண்ணமே தவறு. சதா சர்வ காலமும் நான் உன் கூடவே இருக்கும்போது உனக்கு என்ன கவலை என் தங்கமே? உனது பயமெல்லாம் போய் இனி மன தைரியம் பிறக்கும். நானே என்றும் நிரந்தரம் என்பதை மனதில் வை. நீ கேட்ட அனைத்தையும் உன் வீட்டிற்கே வந்து நான் தரப்போகிறேன். எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எவ்வித சந்தேகமும் வேண்டாம். நீ என் பாதுகாப்பில் இருக்கும்போது உனக்கு யாரும் எந்த தீங்கும் செய்துவிட நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. கெட்டதை மறுநொடியே மறந்துவிடு. நல்லதை ஒவ்வொரு நொடியும் நினைத்து மகிழ்ச்சி கொண்டிரு. நீ எப்போதும் சந்தோஷமாக வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நாம் என்ன விதைக்கின்றோமோ அதனையே அறுவடை செய்ய போகின்றோம் என்பது செடி கொடிக்கு மட்டும்தான், நமக்கு இல்லை என்று நினைக்காதே. மனித பிறப்பிற்கும் அது பொருந்தும் என் தங்கமே. ஆலயங்களுக்கு அதிகம் சென்று வா என் பிள்ளையே.
சம்பாதிப்பதற்கு மட்டுமே நேரம் சரியாக இருக்கிறது. இதில் நான் எங்கு ஆலயத்திற்கு வருவது என நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. அதற்கும் ஒரு வழி சொல்கிறேன், கேள். நீ வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது உன் இஷ்ட தெய்வத்தை வணங்க முயற்சி செய். ஒரு முறை தடை வந்தால் மறுமுறை நீ ஆலயம் செல்ல நான் வழிவகுப்பேன் என் செல்லமே. நீ இதனை பின்பற்றினால் உன் கர்ம வினைகள் சீக்கிரமே தீர்ந்து நீ மகிழ்ச்சி பெறுவாய். மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு மிக அவசியம் என் பிள்ளையே. நீ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய். அத்துடன் மன தெளிவில்லாமல் மிகவும் கலங்குகிறாய். நேற்றைக்கு என்னிடம் சகஜமாக பழகியவர்கள் இன்று என்னை விட்டு விலகுவது போல் உணர்கிறேன். அது எனக்கு கவலையாக உள்ளது என புலம்பி கலங்குகிறாய். நீ கவலைப்படாதே குழந்தையே. அவர்களில் உண்மை முகம் உனக்கு தெரிய வருகின்ற காலம் வந்துவிட்டது. இனி நல்லதே நடக்கும் என முழுமையாக நம்பு. நீ எதிர்பார்த்த விஷயத்தில் வெற்றி பெறப்போகிறாய் என தன்னம்பிக்கையுடன் இரு. அர்த்தமற்ற புலம்பல்களால் ஒரு பயனும் இல்லை. அதனால் உன் மன அமைதியைத்தான் நீ இழந்து நிற்கிறாய். நீ நினைத்ததை விட அதிகமாக உன் வாழ்வில் வெற்றி பெறப்போகிறாய். அதனால் எங்கும் எதற்கும் கலங்காதே. உன்னிடத்தில் வெற்றி எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். முழு மனதுடன் உனக்கு தேவையானதை நீ என்னிடத்தில் கேள். என்னிடத்தில் உள்ள அனைத்தையும் என் செல்லப்பிள்ளை உனக்கு நான் தருவேன். உன் கவலைகளிலிருந்து வெளியே வா. எனது ஆசீர்வாதம் உனக்கு நிறையவே கிடைக்கும். நான் உன்னிடம் இருக்கும்போது அனைத்தையும் என்னிடத்தில் விட்டுவிடு. உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டது. நீ என்னை நினைத்து பூஜை செய்ய ஆரம்பித்து விட்டாலே உன் கர்ம வினைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். யாருக்கும் எதுவும் இல்லை என்று சொல்லாதே. உன்னால் முடிந்தவரை உதவி செய். உன் சந்தோஷம் உன் கையில். உன்னிடம் வரும் துன்பங்களை இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் என்றும் உனக்கு உறுதுணையாக உன் கூடவே இருந்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவேன். வாழ்க்கை இப்படியேதான் இருக்குமோ என்று கலங்காதே. எந்த நொடியிலும் உன் நிலை மாறலாம். நிறைந்த மனதுடன் உன்னை நான் வாழ வைப்பேன். என் ஆலயங்களுக்கு நீ அடிக்கடி வரவேண்டும் என்பதனை நினைவில் வை என் தங்கமே. உன்னிடத்தில் ஏதாவது ஒரு ரூபமாக நான் காட்சியளித்துக் கொண்டேதான் இருப்பேன். அதனை நான் உனக்கு உணரவும் வைப்பேன். இனி சந்தோஷம் உன் பக்கம் என் பிள்ளையே. நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.